Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்திங்கன்னா, Body gown எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். எஸ்டர்டே இந்த வீடியோவோட கட்டிங் வீடியோ வந்து நான் வந்து போட்டிருந்தேன். அதை பார்க்காதவங்க இருந்தீங்க அப்படின்னா அந்த வீடியோவை போய் பார்த்துட்டு வந்து இதை கண்டினியூவாக பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். யாருமே வந்து இன்னும் வந்து என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நான் போடும்போது நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு காமிக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கட்டிங் வீடியோ நம்ம வந்து போட்டிருக்கோம் இல்லையா, அதோட கார்டு வந்து நான் லிங்க் தரேன், அதை போய் பார்த்துட்டு வாங்க. இது வந்து 1லேருந்து 2 வயசு இருக்கிற பிள்ளைங்களுக்கு போடக்கூடிய ஒரு Body gown தான் வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி இது கழுத்துக்காக நான் வந்து ஜாயின் பண்ணி வச்சுக்கிறேன். கிராஸ் பீஸ் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்றதும் இதிலே நீங்கள் கண்டினியூவாக பார்த்துக்குங்க. இதில் சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணியிருப்பேன். அதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அது வந்து யாருக்கெல்லாம் தேவைப்படும்னு நினச்சிங்களோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம வந்து கட்டிங்கில் ஃபஸ்ட்டு பேக் பார்ட் வந்து தைக்கிறோம். பேக் பார்ட்டில் நான் வந்து ஹூக் வைக்கிறதுக்காக இல்லை பட்டன் வைக்கிறதுக்காக சின்னதாக ஒரு ஓப்பன் விட்டுருக்கேன். அந்த ஓப்பனுக்கு நம்ம வந்து தைக்க போகிறோம். அந்த ஓப்பன் பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச்சஸ் தான் நான் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணியிருப்பேன். அதுக்கு வந்து அந்த 2 இன்ச்சஸோட கொஞ்சம் கூட 3 இன்ச்சஸ் அளவுக்கு கட்டமாக ஒரு துணி எடுத்துக்குங்க. இந்த துணியை இந்த மாதிரி மிஷினில் நம்மளோட துணியில் வந்து மேலே வச்சு இதை மாதிரி தைச்சிக்குங்க. எப்படின்னு தெரியுதா? மேல் பக்கமாக நான் வந்து வச்சுருக்கேன் அந்த கட் பண்ண சின்ன பீஸை. இப்போ வந்து உள் பக்கமாக அதை திருப்பிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடல் வந்து நம்ம நெக்குக்கு கூட வைக்கலாம். அதாவது நெக்குன்னா சுடிதாரோட நெக்குக்கு கூட இது வந்து வைக்கலாம். நம்மள வந்து க்ளோஸ் நெக் போடுறோம் அப்படின்னா லைட்டாக ஓப்பன் வச்சு நம்ம இதை மாதிரி ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து தலை வந்து உள்ளே போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் வந்து குழந்தைங்களுக்கு வந்து தலை வந்து உள்ளே போடுறதுக்காக நான் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ஓப்பன் வச்சுருக்கேன். இது ஓப்பன் வச்சு தைக்கிறவங்க அப்படின்னா விருப்பப்பட்டால் இதை வந்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வைக்கணும்னு ஒன்று அவசியமும் கிடையாது. ஸோ நீங்கள் டைலரிங் ஃபஸ்ட்டு கற்றுக்குறோம் அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து இந்த மெத்தட்லாம் உங்களுக்கு வந்து நான் சொல்லி கொடுக்குறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து தைச்சதுக்கப்புறமா இதை வந்து மடிச்சுக்கலாம். இது மாதிரி உள்ளே வந்து ஒரு 1 இன்ச்சுக்கு மடித்து தைச்சிக்கிங்க. அந்த வி மாதிரி நம்ம கட் பண்ணியிருந்தோம் இல்லையா கொக்கிக்காக, அதை கட் பண்ணதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை இது மாதிரி மடிச்சிக்கலாம். இந்த மெத்தட் வந்து யாரெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கீங்க இல்லை இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து தைச்சிருக்கீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக தைக்கிறவங்களுக்கு இது புதுசாக இருக்கும், டைலரிங் கற்றுக்கிறவங்களுக்கு இது புதுசாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்னதான விஷயங்கள் தான் என்னோடய டைலரிங் கிளாஸஸில் வந்து இன்க்ளூட் பண்ணுவேன். நீங்கள் வந்து இதெல்லாம் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட டெலிகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. அப்படி இல்லை டெலிகிராம் குரூப்பில் வந்து என்னால் ஜாயின் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூவாக பார்த்தாலே போதும். உங்களுக்கு ஃபுல் கோர்ஸ் வந்து முடிக்கிறதுக்கு நான் எல்லா விதத்துலேயும் ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பேன். இப்போ ஃபுல்லாக பேக் முடிச்சிட்டோம். அடுத்தது ரெண்டு பீஸையும் ஷோல்டரில் ஜாயின் பண்ணுறோம். ஷோல்டரில் ஜாயின் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு தான் நான் கிளாத் விட்டுருந்தேன். அந்த அளவுக்கு நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு நம்ம வந்து கிராஸ் பீஸ் வந்து ஜாயின் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த கிராஸ் பீஸை வந்து பேக் நெக் அந்த ஓப்பனில் மேல் பக்கமாக, அதாவது அதோட துணியோட நல்ல பக்கமாக இருக்கு இல்லையா, அந்த பக்கத்தில் இருந்து நான் வந்து ஜாயின் பண்ணிட்டு வரேன். ஒரே அளவாக நீங்கள் வந்து தைச்சிக்கிட்டு வாங்க. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே அளவாக தைச்சிங்கன்னா நம்ம திருப்பும்போது கழுத்துக்கிட்ட ஷேப் மாறாமல் இருக்கும். சம்டைம்ஸ் வந்து நம்ம ரவுண்ட் நெக் வந்து தைக்கிறோம்னு வச்சுங்களேன், நீங்கள் ஒரு பக்கம் அதிகமாகவோ ஒரு பக்கம் கம்மியாகவோ பிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நிச்சயமாக வந்து ஷேப் மாறிடும். அதுக்கு நீங்கள் வந்து நான் சின்ன பெஸ்ட் ஐடியாவாக புதுசாக பிகினராக இருக்கீங்க அப்படின்னா ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பென்சிலால் மார்க் பண்ணிட்டு வந்து மேலே கிராஸ் பீஸ் வச்சு அட்டாச் பண்ணுங்கள். இல்லை எனக்கு வந்து கரெக்டாக தெரியும் அப்படின்னா நம்ம தைக்கிற மிதி இருக்குது பாருங்கள், அந்த மிதியோட அளவே கனெக்ட் பண்ணி நீங்கள் தைச்சிட்டு வாங்க. நான் அப்படி தான் தைச்சிருக்கேன். தைச்சதுக்கப்புறமா ஒரு தடவை இதை மாதிரி எல்லாத்தையும் செக் பண்ணிக்கிங்க. நம்ம எந்த இடத்துல கேப் விட்டு இருக்குமா அப்படின்ட்டு, கேப் இருந்ததுன்னா அந்த இடத்துல தையல் போட்டுக்கலாம். அடுத்தது வந்து இதை மாதிரி ரெண்டாக உள்ளே மடிச்சிக்கிங்க. அதாவது மேல் பக்கம் பைப்பிங் இருக்க மாதிரி மிதியோட அளவுக்கு இருக்கிற மாதிரியே உள் பக்கமாக நீங்கள் மடிச்சிக்கிங்க. இந்த மெத்தடு தான் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் நெக் ஃபினிஷிங்க்கு இந்த மெத்தட் தான் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ஸோ இதை நீங்கள் கரெக்டாக கற்றுக்கிறீங்க இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரெஸ்ஸில் அப்படின்னா நம்ம வந்து நெக்லாம் தைக்கும்போது ப்ளவுஸோட நெக்கு தைக்கும்போது இதெல்லாம் ஈஸியாக இருக்கும். ப்ளவுஸ் அண்டு சுடிதாரு மேக்ஸிமம் இதுதான் வந்து பயாஸ் பீஸ் வச்சு தைக்கிற முறை. இதை நீங்கள் வந்து ஈவனாக இது ஏன் ரெண்டாக மடிச்சிருக்கேன், ஃபுல்லாக மடிக்கலை, பிசிறு தெரியுதே, அதை எப்படி ஃபினிஷ் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி ரெண்டாக மடித்து தையல் போட்டதுக்கப்புறமா இந்த எக்ஸஸாக இருக்கு இல்லையா, அந்த பீஸை ஃபுல்லாகவே நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற பீசஸை நம்ம கட் பண்ணிக்கணும். நீங்கள் ஒரு 1 இன்ச்சுக்கு போதும்னா அந்த அளவு கூட கட் பண்ணிக்கிங்க. நான் கொஞ்சம் குழந்தைங்கன்றதுனால கொஞ்சம் பட்டையாக போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக நான் வந்து கொஞ்சம் மொத்தமாக போட்டிருக்கேன். மொத்தன்றது வந்து ஒரு மிதி அளவுக்கு தான் நான் வச்சுருக்கேன். ஸோ கொஞ்சம் நம்மளோட அளவு தான், நம்ம மடித்து உள்ளே தைக்க போகிறோம், நம்ம எந்த அளவுக்கு வைக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு தெரியும் இல்லையா. ட்ரெஸ்ஸு வந்து அழகாக இருந்தால் எந்த மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்றது. ஃபஸ்ட்டு வந்து டைலரிங்கே வந்து ஒரு க்ரியேட்டிவ் தான். நம்ம வந்து தைக்கிறத கட்டிங் பண்ணுறதோட தைக்கிறதுல அழகு இருக்குது, தைக்கிறத விட அந்த துணியில் தான் அழகு இருக்குது. நம்ம எடுக்கிற துணியும் அதுக்கு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறது விதமும் தான் அது வந்து ஒரு அழகை கொடுக்கும். இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஃபுல்லாக மடித்ததுக்கப்புறமா ரெண்டாக மடித்து இது மாதிரி ஒரு தையல் போட்டுக்குங்க.
இதில் வந்து நான் வந்து தையல் வந்து போடுறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் ஹெம்மிங் இன்னும் பழகலை அப்படின்னா நீங்கள் வந்து இதில் ஹெம்மிங் பண்ணி பழகுனீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ப்ளவுஸுக்கு ஹெம்மிங் பண்ணுறதுக்கு இந்த மெத்தட் தான். ஸோ இதே மெத்தட் தான் வந்து இப்போ நம்ம ஸ்லீவ்லேயும், அதாவது வந்து முண்டா பனியன் மாதிரி வரும் இல்லையா, நம்மளுக்கு ஸ்லீவ் அட்டாச் பண்ணாத ஒரு Body gown தான் அது. அதனால் வந்து ஸ்லீவில் வந்து நீங்கள் வந்து அப்படியே மடிச்சிங்க அப்படின்னா ஒரு மாதிரி ஒரு சிலவங்க அதை அப்படியே ஓரத்தில் அப்படியே உருட்டி தைச்சிடுவாங்க. அது ஒரு மாதிரி தூக்கிக்கிட்டு இருக்கும், ஃபினிஷிங் அந்த அளவுக்கு நம்மளுக்கு கிடைக்காது. இந்த மாதிரி நம்ம நெக்கில் வச்ச மாதிரியே இந்த கையிலையும் நம்ம அதை மாதிரி வச்சு தைச்சோம் அப்படின்னா பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இதுலேயே நான் உங்களுக்கு வந்து டிப்ஸ் என்ன கொடுக்குறேன்னா, இந்த கலர் வந்து வேறு கலர், அதாவது வந்து இந்த ஆப்போசிட் கலரில் நீங்கள் வந்து கொடுத்து கையில் வந்து தைச்சிங்க அப்படின்னா அழகாக இருக்கும். அதுக்கு வந்து அடுத்தடுத்த ட்ரெஸ்ஸு தைக்கும்போது உங்களுக்கு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன் கேட்டிங்கன்னா அது வந்து பைப்பிங் மாதிரியும் இல்லாமல் இதை மாதிரி தைச்சி திருப்புனது மாதிரியும் இல்லாமல் இருக்கும். அதுவும் ஓரளவுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். தைக்கணும்னு நம்ம ட்ரெஸ்ஸஸ் எடுத்தோம்னா நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தான் நம்ம எடுத்துகிட்டு போகணும். இப்போ இதுக்கு வந்து வேறு கலர் வைக்கணும் அப்படின்னா நம்ம வேறு கலர் வச்சுருக்கலாம். பட் நான் கீழே ப்ளைனாக மேலே வந்து ஒரு கிளாத்தாக இருக்கட்டும், கீழே வந்து வேறு கலராக இருக்கட்டும், ஃப்ரீல் வந்து வேறு கலராக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக நான் வந்து மேலே வந்து எந்த ஒரு பைப்பிங்கோ இல்லை வேறு ஒரு கலர்லேயோ எதுவுமே கொடுக்கவே இல்லை. அதே கிளாத்தில் கிராஸ் பீஸ் வச்சு நான் எல்லாத்தையுமே வந்து அட்டாச் பண்ணேன். ரெண்டு பக்கமும் கையை ஃபுல் ஃபினிஷிங் பண்ணி நம்ம முடிச்சுக்கலாம். ஃபுல் ஃபினிஷிங் பண்ணதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு கவனமாக ரெண்டு பக்கமே ஒரே ஈவனாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கிங்க. அதாவது நம்ம உள்ளே மடிக்கிறோம் இல்லையா, அந்த அளவு வந்து நம்ம ஆம்கோல் ஜாயின் பண்ணுவோம். அந்த இடத்த கைக்கிட்ட ஜாயின் பண்ணுவோம், அக்குள் கிட்ட அந்த இடம் வந்து ரெண்டுமே வந்து ஒரே அளவுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி கிளாத் வச்சு மடித்து தைச்சிருக்கணும். சரிங்களா? இப்போ ஒரு பக்கம் முடிச்சிட்டேன். இப்போ இந்த பக்கம் வந்து நம்ம முடிப்போம். அது இன்னொரு விஷயம், நீங்கள் இப்போ தான் டைலரிங் கற்றுக்கிட்டு இருக்கீங்க. என்னோடய கிளாஸில் நான் சொல்கிறது, ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து நம்ம தச்சு முடிக்கும் போதே நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, சின்ன சின்ன பிசுறு இருக்கும் இல்லையா, அது எல்லாமே அப்போவே நீங்கள் கட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு ட்ரெஸ்ஸு ஃபினிஷிங்காக இருந்தால் தான் அடுத்த ஸ்டெப் நம்ம வந்து தைக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் இருக்கும். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து அந்த நூல் ஏதாவது தொங்கிட்டு இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ கட் பண்ணதுக்கப்புறமா ஷோல்டருக்கு நேராக ஒரு 3 இன்ச்சஸில் இதை மாதிரி 1/4 இன்ச்சு மட்டும் மடித்து ஒரு டாட் மாதிரி நம்ம பிடிச்சிக்கலாம். இது வந்து அவங்க பிள்ளைங்களுக்கு வந்து அந்த இடுப்புக்கிட்ட ஷேப் கிடைக்கும். ஷேப் வேணான்னதவங்க அப்படியே கூட பிடிக்கலாம். பட் இது வந்து நம்ம பாடி கவுனில் அதை தைச்சோம் அப்படின்னா பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இல்லைன்னா நம்ம பின்னால், அதாவது வந்து இதுவே வந்து பாடி கவுனாக இல்லாமல் நல்ல கலர் துணியாக எடுத்து அதை வந்து பின்னால் பவ் வச்சு நம்ம தைச்சோம், பின்னால் கட்டுவாங்கல்ல அந்த மாதிரி அந்த கயிறு வச்சு நம்ம வந்து தைச்சோம் அப்படின்னா, கயிறு மீன்ஸ் அந்த பவ் சொல்லுவோம், துணியிலே மடித்து தைக்கிறோம்ல அந்த பீஸை வச்சு நம்ம வந்து தைச்சோம் அப்படின்னா அதுவும் கூட ரொம்ப அழகாக இருக்கும். அதெல்லாம் எப்படி தைக்கிறது அப்படின்றத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸில் அதெல்லாம் வந்து நான் அப்லோட் பண்ணுவேன். எப்படிலாம் வந்து அதை தைக்கலாம், பின்னால் எப்படி குழந்தைங்களுக்கு வந்து பின்னால் அதை கட்டுறது எப்படி வைக்கிறது, ஜிப் எப்படி வைக்கிறது, இதெல்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் நம்மளுக்கு வந்து கண்டினியூவாக வந்துக்கிட்டு இருக்கும்.
எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க ஒரு சிஸ்டர் வந்து முண்டா பாடி, அதாவது வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு முண்டா பாடி வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அந்த வீடியோவும் நான் அடுத்து வந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதிரி குட்டி குட்டி ஃப்ளீட்டாக வச்சு நம்ம வந்து முடிச்சுக்குவோம். இதை ஃபுல்லாகவே வந்து இது மாதிரி சின்ன சின்னதாக ஒரே ஈவனாக வைங்க. உங்களுக்கு அதில் பார்த்தாலே தெரியும் எந்த அளவு நான் கையால் எதுவுமே மார்க் பண்ணவே இல்லை. ஒரே ஈவனாக நம்ம கையோட வாட்டத்துக்கு ஃப்ளீட் வந்து வைக்கிறதுக்கு நம்மளோட கையோட வாட்டத்துக்கு ஒரே ஈவனாக வச்சிங்கன்னா பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பக்கத்துக்கான பீஸை வந்து நான் ஜாயின் பண்ணுறேன். எப்பவுமே வந்து நான் ஃப்ளீட் வைக்கிறோம் இல்லையா, அது வந்து நம்ம நல்லா பழகிட்டோம் அப்படின்னா அந்த ஃப்ளீட்டு வைக்கிற அந்த துணியை எல்லாமே ஃபுல்லாக ஜாயின் பண்ணி சைடையும் ஜாயின் பண்ணிவிட்டு சுற்றி அப்படியே தைச்சிட்டு வந்தோன்னா பார்க்க ரொம்ப அழகாக. அதுவும் அது ஒரு மெத்தடு. இது வந்து நீங்கள் பிகினராக அப்படி இருக்கிறீங்க அப்படின்றதுனால இந்த மெத்தடை உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ளீட் எல்லாம் வச்சுட்டு ஒரு பக்கத்துக்கு நம்ம வந்து ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், ஃப்ரீல் வச்சுட்டோமா, வச்சுட்டு இது ஃபுல்லாக ஜாயின் பண்ணிட்டோம். திருப்பி பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு அப்போவே கொஞ்சம் ஓரளவுக்கு ஃபினிஷிங் வந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த சைடும் அதே மாதிரி ஃப்ளீட் வச்சு நம்ம வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிக்குவோம். சரி, எனக்கு கமெண்ட் பண்ணவங்கக்கிட்ட வந்து வருவோம். அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, எனக்கு வந்து முண்டா பாடி வந்து தைச்சி கொடுங்க, அப்படி தைச்சி எப்படி தைக்கிறது அப்படின்றது வந்து எனக்கு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நானும் அதை வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சைடில் நம்ம குழந்தையோட ஆம்கோல் அளவு, நீங்கள் குழந்தை இப்போ வந்து பிகினராக இருக்கீங்க, நீங்கள் ட்ரெஸ் தைக்கிறீங்கன்னா இது ஒரு மெத்தடுக்காக சொல்லியிருக்கேன். இன்கேஸ் நம்ம வீட்டில் இது மாதிரி குட்டி குழந்தைங்க இருந்ததுன்னா அவங்களோட ஆம்கோலோட சுற்றளவை எடுத்துகிட்டு அதில் வந்து மார்க் பண்ணி நீங்கள் அப்படியே தைச்சிங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களும் போட்டுக்கலாம். இப்போ வந்து சைடு ஃபுல்லாகவே ஜாயின் பண்ணிவிடுங்க. சைடு வந்து மேலே வந்து சைடில் கொஞ்சமாக பீஸ் இருக்குது அப்படின்னா அப்படிலாம் ஃபீல் பண்ண தேவையில்ல. சைடில் ஃபுல்லாக அழகாக கிராஸாக அப்படி வந்து ஜாயின் பண்ணிங்க. நம்ம ஸ்கர்ட்லாம் எப்படி ஜாயின் பண்ணியிருப்பாங்களோ அதே மாதிரி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கங்க. இன்கேஸ் உங்ககிட்ட அளவு இது மாதிரி Body Gown வந்து அளவு இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த அளவு வச்சு போட்டு கூட நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணலாம். எங்கள் வீட்டில் வந்து எல்லா குழந்தைங்களும் கொஞ்சம் பெரிய பெரிய பிள்ளைங்க. ஸோ அதனால் வந்து நான் வந்து ஓரளவுக்கு ஒரு சாதாரண ஒரு அளவை கொடுத்து உங்களுக்கு வந்து 2 வயசு, 1 வயசுலேருந்து 2 வயசு குழந்தைங்க போடுற அளவுக்கு நான் வந்து ஒரு ஐடியா கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை வச்சுட்டு உங்கள் வீட்டில் எத்தனை வயசு குழந்தைங்க இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸை நீங்கள் வந்து மேக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாட்டம் அடிக்கிறோம். இது பேர் தான் வந்து பாட்டம் ட்ரெஸ்ஸோட பாட்டம் சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்னதாக ஒரு 1/4 இன்ச்சுக்கு மடித்து பிசுரோடையே ஃபுல்லாக தைச்சிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி தைச்சதை மறுபடியும் ஒரு மடித்து ஃபினிஷிங் கொடுத்துருங்க. இதை நான் ஏற்கனவே ஒரு ட்ரெஸ்ஸஸில் சொல்லியிருப்பேன், பெட்டிக்கோட்டில் சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இது எதுக்காக அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் வந்து நம்மளுக்கு குட்டாக கிடைக்கும்.
நம்ம மடிக்கிறோம் இல்லையா, உள்ள பிசுரோட மடித்தோன்னா எந்த அளவுக்கு மடிக்கிறோம்னு தெரியாது ஈவனாக. அதனால் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பால் மாறாமல் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி கற்றுக்குங்க. அடுத்தடுத்து சுடிதாரோ இல்லை வந்து இது மாதிரி ஸ்கர்ட்டு தைக்கும் போதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைத்து தோழிகளுக்கும் நன்றி, வணக்கம். நீங்கள் வந்து இன்னும் என்னோடய சேனலில் இன்னும் வந்து என்னோடய ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணலை அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து டெலகிராமில் வந்து நான் டெலிகிராம் குரூப்பில் உங்களுக்கு லிங்க் தரேன். நீங்கள் போயிட்டு நீங்கள் அதை வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதில் வந்து நீங்கள் டவுட் கேட்குறத நான் ஃபுல்லாக உடனுக்குடனே கிளியர் பண்ணுவேன். சரி, ஃபுல்லாக தைச்சி முடிச்சிட்டோம். இது எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸை போட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு போட்டு பார்த்துருந்தீங்க போட்டிங்க அப்படின்னா ஒரு ஃபோட்டோ எடுத்து கூட எனக்கு வந்து டெலகிராமில் அனுப்பிவிடுங்க. ஓகே, மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அடுத்த கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா, அடுத்த கிளாஸில் நம்ம கற்றுக்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்ஸ்கர்ட், பெரியவங்க போடுற இன்ஸ்கர்ட்டில் 6 பார்ட் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம்.